அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். இன்றைய வீடியோ தொகுப்பில் மன்னார்கோவில் அருள்மிகு ராஜகோபாலசுவாமி குலசேகர ஆழ்வார் திருக்கோயிலின் வரலாறு குறித்து பார்க்கலாம். பழங்காலம் தனில் வேதபுரி என்றும், இடைக்காலத்தில் ராஜேந்திர விண்ணகர் என்றும், தற்காலத்தில் மன்னார்கோவில் என்றும் அழைக்கப்படும் இந்த அழகிய ஊரில்தான் இத்திருக்கோவில் அமைந்துள்ளது. இருபுறமும் காவிரி நீர் கரைசூழ அனந்த சயனத்தில் அடியவர்க்கு அருள்பாலித்து கொண்டிருக்கும் ரங்கநாதனின் திருத்தலமான திருவரங்கத்திற்கு இணையான பழமையும் பெருமையும் உடையதுதான் வேதபுரி என்று அழைக்கப்பட்ட மன்னார்கோவிலில் அமைந்துள்ள இத்திருக்கோவில். தென்புறம்தனில் ஜீவநதியாம் தாமிரபரணியும், வடபுறம்தனில் கருணை நதியாம் கடனா நதியும் சூழ்ந்து பாயும் ஓர் அழகிய திருக்கோவில்தான் இத்திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் அமையப்பெற்றுள்ள மூலவர் மற்றும் தாயார் சிலைகளை பிரதிஷ்டை செய்தவர் பிருகு மற்றும் மார்க்கண்டேய மகரிஷிகளாவர். அவர்கள் செய்த தவத்தின் பயனாக சிலா ரூபத்தில் அடியவர்களுக்கு அருள் வழங்குவதற்காக இறைவனான திருமால் இங்கு எழுந்தருளினார். மூலவரின் சிலைகள் சுதை வடிவில் மூலிகைகளிலான வர்ணகலாப திவ்ய திருமேனியாகும். மூலவரின் திருநாமம் ஸ்ரீ வேதநாராயண பெருமாள், தாயாரின் திருநாமம் ஸ்ரீதேவி பூதேவி. மூலவருக்கு அருகிலேயே பிருகு மற்றும் மார்க்கண்டேய மகரிஷிகளின் சிலைகளும் உள்ளன. திருக்கோயிலின் உற்சவர் திருநாமம் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி ஆகும். தாயார் திருநாமம் ஸ்ரீ கோதா. உற்சவருக்கு அருகிலேயே பக்ஷிராஜனும் காட்சி தருகின்றார். இவ்வாறு உற்சவருக்கு அருகில் பக்ஷிராஜனாகிய கருடன் காட்சி தரும் மற்றொரு தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். அடுத்ததாக தனி கோயில் தனில் தாயாராக ஸ்ரீ வேதவள்ளியும் ஸ்ரீ பூனவள்ளி தாயாரும் காட்சி தருகின்றனர். ஸ்ரீ வேதவள்ளி தாயார் சன்னதி அருகில் யோக நரசிம்மர் சன்னதியும் மற்றும் தசாவதார சன்னதியும் அமைந்துள்ளன. ஸ்ரீ புவனவள்ளி தாயார் சன்னதிக்கு அருகில் பரமபத வாசல் அமைந்துள்ளது. ராமாயண காலத்தில் விபீஷணரால் இங்கு மங்களாசாசனம் செய்யப்பட்டது. தஞ்சை பெரிய கோவிலை தந்த ராஜராஜ சோழன் மகன் ராஜேந்திர சோழனால் 1024 இத்திருக்கோவிலுக்கு பல சுற்றுச்சுவர்கள் கட்டப்பட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டது. அதனால் ராஜேந்திர விண்ணகர் என சிறப்பிக்கப்பட்டது. காண்பதற்கு அரிய வகை விமானமான அஷ்டாங்க விமானத்தின் கீழே ஸ்ரீ வேதநாராயணர் நின்ற கோலத்தில் முதலடுக்கிலும், மேலே இரண்டாவது அடுக்கில் அமர்ந்த கோலத்திலும், அதன் மேல் பகுதியில் சயன கோலத்திலும் என மூன்று அடுக்குகளில் இருக்கின்றார். அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை சுற்றி வலம் வர ஓர் பிரகாரம் முடுக்கு போல் காணப்படுகின்றது. அந்த முடுக்கை மக்கள் யானை முடுக்கு என்று அழைக்கின்றனர். இந்த முடுக்கில் அனைவரும் எளிதில் வலம் வரலாம். அதற்கு அடுத்தார் மேல் பகுதி அடுக்குதனில் சயன கோலத்தில் பெருமாள் காட்சியளிக்கின்றார். பெருமாளை வலம் வரும் பிரகார பகுதியானது மிக குறுகலாக இருக்கின்றது.
இந்த குறுகலான முடுக்கு போன்ற பகுதிதனை பூனை முடுக்கு என்று மக்கள் அழைக்கின்றனர். மிகவும் குறுகலாக இருக்கும் இந்த பகுதியில் உங்களால் முடிந்தவரை வலம் வாருங்கள். ஏனெனில் நம் உடல் நலத்திற்காகவும் மூச்சு பயிற்சியை மேம்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளது இந்த கட்டடக்கலை. அந்த கேசவனை, மாதவனை, யாதவனை, மதுசூதனை, பாண்டுரங்கனை, பக்தவச்சலனை, பரந்தாமனை மனதில் நினைத்து மூன்று அடிக்கிலும் வலம் வாருங்கள். மேல் விமானத்தில் சிறிது நேரம் அமர்ந்து அந்த பரந்தாமனை, அரங்கநாதனை தியான நிலையில் வழிபடும் வேளை மனதில் பாரங்கள் நீங்கி மனம் நிச்சயம் அமைதியடையும். அடுத்ததாக ஆழ்வார்களில் நடுநாயகமாக தோன்றிய ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். புனர்பூச நட்சத்திரம் தனில் சேர நாட்டில் திருவஞ்சிக்களத்தின் அரசனான திடவரதன் என்பவருக்கு திருமாலின் திருமாலையான மணி எனும் கௌஸ்துப அம்சத்தின் அம்சமாய் அவதரித்தவர் குலசேகர ஆழ்வார். இறைவன் மீது கொண்ட அன்பின் காரணமாய் தனது அரச பதவியை துறந்து பல வைணவ திவ்ய தேசங்களுக்கு சென்று இறுதியில் வேதபுரியை வந்தடைந்தார். ஸ்ரீ வேதநாராயணரின் திவ்ய அழகில் மயங்கி இங்கு பல பணிகளை மேற்கொண்டு இறுதியில் இத்திருத்தலத்திலேயே பரமபதம் அடைந்தார். குலசேகர ஆழ்வாருக்கு கோயிலில் பிரகாரத்தில் தனி சன்னதி அமைந்துள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையும் பெருமையும் வாய்ந்த இத்திருக்கோயிலுக்கு தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் வந்து பெருமாளை வணங்கி வழிபடுங்கள். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து அருகில்தான் மன்னார்கோவில் அமைந்துள்ளது. ஸ்ரீ வேதநாராயண பெருமாள் பொற்பாதங்கள் போற்றி போற்றி போற்றி. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவாய நம. நன்றிகள்.